பறந்து போ.
ஏ ஆண்டவா, அப்ப நம்ம எல்லாரையும் யார் தான் காப்பாத்துவா?
வாங்க, காப்பாத்த வாங்க, காப்பாத்த வாங்க.
ஏய் ஏய் ஏய், யாருக்கிட்ட நீ பேசிட்டு இருக்கறா? கண்ணை தொற.
சீக்கிரம் ஓடி வாங்க, ஓடோடி வாங்க.
எல்லாரும் இங்க பாருங்க, இங்க பாருங்க. யாய் யாய், இவ என்னடி காத்துல மிதக்கறா?
காப்பாத்த வாங்க, காப்பாத்த வாங்க.
ஏ ஆண்டவா, இவ யார காப்பாத்த வர சொல்றா? அட கடவுளே, இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு இந்த Dinosaur எலும்பு கூடுக வேற வந்திருக்கா.
பாட்டியம்மா, ஆனா இந்த எலும்பு கூடு நம்மளை காப்பாத்த தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா, நானும் அந்த புஸ்தகத்துல படிச்சிருக்கேன். பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த காலத்து மனிதர்கள் எலும்புக்கூடு வீரர்களை எதிர்க்க முடியல. அதனால அவங்க Dinosaur எலும்புக்கூடுகளை உருவாக்கி அது மூலியமா எலும்புக்கூடு வீரர்கள் கிட்ட போர் புரிஞ்சாவன்னு படிச்சிருக்கேன். அப்படின்னா இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்போ இவ தான் Dinosaur எலும்புக்கூடுகளின் அரசியா?
என்னது, Dinosaur எலும்பு கூடோட அரசியா?
ஏய் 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 ஏய், கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. கோழி முட்டை வாங்கினவெல்லாம் அரசியா?
அண்ணா, உஹஹா உஹஹான்னு வாரானுவலே. ஆஹா, எலும்பு கூடுக்கும் எலும்பு கூடுக்கும் சண்டை. அத ஒரு குடும்பமே வேடிக்கை பாக்குது.
அப்படிதான், உங்க சக்திகளை காட்டு, காட்டு, உன் சக்திகளை காட்டு.
ஏங்கப்பா, அந்த Dinosaur எலும்பு கூடு எல்லா எலும்பு கூடுகளையும் அடிச்சு விரட்டிடுச்சு.
நல்ல காரியம் செஞ்சிருக்கிறீங்க.
யம்மா யம்மா யம்மா, சுக்கி கீழே வர போறா. என் புள்ள, அப்பா. சுக்கி கண்ணு, சுக்கி கண்ணு. ஏம்மா, அந்த மோதிரம் அவ கையில இருந்து மறுபடியும் பாக்கெட்டுக்குள்ளேயே வந்துட்டுமா. ஆனாலும் என் புள்ள எழும்ப மாட்டேங்காளே.
ஏமா ஏமா, பயப்படாதியம்மா. அந்த மோதிரத்தோட சக்தினால மயக்கமாயிருப்பா. எப்படியும் கொஞ்ச நேரத்துல கண் விழிச்சிருவா, பயப்படாதிய. மறுபடியும் அந்த எலும்பு கூடுக நம்மளை தேடி வர்றதுக்குள்ள நாம ஒரு பாதுகாப்பான இடத்துல போய் ஒளிஞ்சுக்கணும். கமான், சீக்கிரம் வாங்க, நாம ஒளியலாம்.
அச்சச்சோ, ஒளிஞ்சுக்கணுமா? எப்பா மொட்டைகளா, என்னப்பா நல்லா ஒளிஞ்சுக்கிட்டேனா? சொல்லுங்கப்பா, என்னை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது தானே?
சபா, முடியல, இவ வேற டார்ச்சர் பண்றானே. ஏமா, அந்த குடுமி வச்ச குடுமீஸ்வரனை அப்படியே குடுமிய பிடிச்சு அப்படியே டெம்போல ஏத்துங்கம்மா. அப்படியே அந்த ஆவிகளையும் டெம்போல ஏத்துங்க. நாம எல்லாரும் ரகசியமான ஒரு இடத்துக்கு போக போறோம்.
அம்மா சுக்கி கண்ணு, எலும்புமா, எலும்பு.
ஏமா ஏமா, அவ சுவார்வுல மயக்கமாயிருப்பா. தயவு செஞ்சு அவளை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவளாவே எந்திரிக்கட்டும். ம் ஆமாம்மா, சுக்கிக்கு ஒன்றும் ஆகாது.
எல்லாரும் என்னமோ சொல்றிய, நல்லது நடந்தா சரிதான். இது யாரு பான் போடுறாவ?
ஹலோ, யாரு சொல்லுங்க. ஹலோ ஹலோ, கேக்குதா?
ஹலோ ஹலோ, ஏமா, நான் தாம்மா சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி பேசுறேன்.
அட சயின்டிஸ்ட் தம்பியா, சொல்லுங்க தம்பி.
ஹலோ ஹலோ ஹலோ, ஏமா, நீங்க அங்க எல்லாரும் பாதுகாப்பானதானே இருக்கீங்க?
பாதுகாப்பா இருக்கோமான்னு சொல்ல தெரியல தம்பி, ஆனா ஏதோ இருக்கோம்.
ஏமா, நான் என்னோட ரோபோட்ஸ்களை பாக்குறதுக்காக பைக்ல போயிட்டு இருக்கிறேன். நீங்க எல்லாரும் பாதுகாப்பான ஒரு மறைவான இடத்துல ஒளிஞ்சுக்கங்க. நானும் என் ரோபோட்ஸும் மறைவான இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு போன் போடுறேன்.
இந்தியாவில தான் எலும்பு கூடுக வருதுன்னு பார்த்தா அமெரிக்காவிலையும் எலும்பு கூடுக தான் வருதா? ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, ரோட்டுக்கு அடியிலலாம் குழி தோண்டி எலும்பு கூடுக வருது, அதனால பார்த்து வண்டியை ஓட்டுங்க என்ன?
ஆ ஓகேம்மா, நீங்களும் பாதுகாப்பாவே இருங்க. நம்ம ரெண்டு பேருமே பாதுகாப்பான இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் போன் போடுறேன் என்ன?
Oh my God!
Hello scientist தம்பி, hello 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 hello. ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, லைன்ல இருக்கீங்களா?
யம்மா யம்மா, என்னம்மா ஆச்சு?
யாய், ஏதோ செல்போன் வெடிச்ச மாதிரி சத்தம் கேட்டுச்சுடி, பயந்தே போயிட்டேன். ஒருவேளை சயின்டிஸ்ட் தம்பி அங்க எலும்பு கூடுக கிட்ட மாட்டிக்கிட்டாவளா?
எப்பப்பப்பப்பப்பா. ஹெல்மெட்டை மாட்டினதுனால பாதுகாப்பா தப்பிச்சிட்டோம். இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? போச்சு, வசமா மாட்டினேன். அட கடவுளே, இத்தனை எலும்பு கூடுகளையும் நான் எப்படி ஒத்தாளா சமாளிக்க போறேன்?
Hi master.
ஓ டேம் ரோபோட்ஸ், நீங்க தானா? ஒரு செகண்ட்ல பயந்தே போயிட்டேன் போங்க.
Master, why fear when we are here? நீங்க தள்ளிக்கங்க மாஸ்டர், இந்த எலும்பு கூடுகளை நாங்க கவனிச்சுக்கிறோம். வாங்கிக்கங்கடா.
ரோபோட்ஸ், நாம இங்க இருக்கிறது பாதுகாப்பு இல்ல. நாம உடனடியா பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு போயாகணும்.
ஓகே மாஸ்டர், சீக்கிரம் பைக்கை ஸ்டார்ட் பண்ணுங்க, போலாம்.
என்னது, பைக்கை ஸ்டார்ட் பண்ணுங்களா? அதான் பைக்கை கிரிக்கெட் பால் மாதிரி தூக்கி விசிறினால பிறகு என்னடி ஸ்டார்ட் பண்றது?
ஓ சாரி மாஸ்டர். மாஸ்டர், எங்க கையை பிடிச்சுக்கங்க, நாங்களே உங்களை கூட்டிட்டு போறோம். எஸ் மாஸ்டர், நாங்களே கூட்டிட்டு போறோம்.
Okay, then let's move. Come on, போங்க.
Running vehicle mode activated. Okay master, let's move. அட மொட்டை மண்டை, இந்த ரயில்வே ஸ்டேஷன் தான் உனக்கு ரகசியமான இடமாடா? ஏண்டா மொட்டை, இதுக்கு நான் அந்த கூடைக்குள்ளேயே ஒளிஞ்சிருப்பேன்டா.
ஒளிய போறோம் ஒளிய போறோம்னு இப்படி வெட்ட வெளியில இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு கூட்டு வந்திருக்கீங்களே தம்பி.
என்ன கோபால் சார் இப்படி பண்ணிட்டிய? இந்த 3 ஆவிகளையும் உங்களை நம்பி தான் கொண்டு வந்திருக்கோம். ஆனா நீங்க என்னடான்னா இப்படி வெட்ட வெளியில இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு கூட்டு வந்திருக்கீங்களே.
ஏபா, ஒருத்தன் பேய்கிட்ட இருந்து தப்பிக்கிறேன்னு சொல்லி நேரா பேய் வீட்டுல போய் ஒளிஞ்சுக்கிட்டானா, அந்த கதையால இருக்கு.
யாய் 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 யாய், சும்மா ஆள் ஆளுக்கு என்னென்னமோ பேசாதிய. என்ன பார்த்தா என்ன முட்டாள் மாதிரி தெரியுதா? அவ்வளோ பெரிய அனபெல்லாவே பிடிச்சு கூண்டுல அடைச்சவன் நானு. அப்பேற்பட்ட இந்த கோஸ்ட் கோபால் வர்மா எதை பத்தியும் யோசிக்காமையா உங்க எல்லாரையும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கூட்டு வந்திருப்பேன். அமைதியா பேசாம என் பின்னாடி அப்படியே ஃபாலோ பண்ணி வாங்க. நாம ரயில்வே ஸ்டேஷனோட அண்டர் கிரவுண்டுக்கு போக போறோம்.
சரி சரி, எல்லாரும் தூக்கிட்டு வாங்க. கோபால் சார் எது சொன்னாலும் நல்லதா தான் இருக்கும்.
இவ வேற பொம்மை மாதிரி படுத்து கிடக்கா. இவளை தூக்கிட்டு போறதுக்குள்ள ஒரு வழி ஆயிருமாட்டிக்க.
அங்க என்னமா பேசிட்டு இருக்கிறிய? சீக்கிரம் வாங்க எல்லாரும்.
வரோம் தம்பி. அண்டர் கிரவுண்டெல்லாம் நாரி போய் கிடக்கு.
ஏமா நாருச்சுன்னா மூக்க பொத்திட்டு வாங்கம்மா. அதுக்குன்னு பாடி சென்ட் அடிக்க முடியும்? இன்னும் கொஞ்ச தூரம் தான் வாங்க.
ஏ அம்மா, இந்த வயசான காலத்துல இந்த பொம்பளைய நடக்க விட்டுட்டானுவளே.
சலுப்பு படாம வாங்க.
வரேன்டா மொட்டை. ஏண்டா மொட்டை, என்னமாடா நீ சொன்ன அந்த ரகசிய இடம் வரல?
அந்த ரகசிய இடத்துலதான் காலை வச்சிட்டு இருக்கிய, காலை நவுத்துங்க.
ஏ பாவியா, ரகசிய இடம் ரகசிய இடம்னு சொல்லி நம்ம எல்லாரையும் செப்டிக் டேங்குக்குள்ள இறக்க போறான்டி இந்த மொட்டை.
செப்டிக் டேங்கா?
அடே மொட்டை மண்டை, என்னை இந்த செப்டிக் டேங்குக்குள்ள ஒளிய வைக்காத. பேசாம என்ன அந்த எலும்பு கூடகிட்டயே பிடிச்சு கொடுத்துரு.
அட கைய எடுங்கம்மா. எதையுமே முழுசா சொல்றதுக்குள்ள தசு புசுன்னு கத்திட்டு கிடக்குறவன். தள்ளி போங்க.
ஏ அம்மா, இவ்வளவு பெரிய குழியா?
யாரும் பயப்படாதீங்க, உள்ள படிக்கட்டு இருக்குது. எல்லாரும் பொறுமையா ஒவ்வொரு ஆளா கீழே இறங்கி போங்க. என்ன எல்லாரும் முழிச்சிட்டு இருக்கியா? போங்க.
மொட்டை மண்டை, முதல்ல நீ போடா, அப்புறம் நாங்க வரோம்.
அடச்சை, இவையெல்லாம் கடைசியா வர்றவங்க சேம்பரை மூடிட்டு வந்துருங்க.
இந்த மொட்டை மண்டைய நம்பி கீழே போலாமா?
அரசே, நமது எலும்புக்கூடு வீரர்களை அந்த Dinosaur எலும்புக்கூடு தோற்கடித்து விட்டது.
அரசர்க்கெல்லாம் அரசர் எலும்பு கூட அரசரே, இதற்கு தான் நான் அப்பவே சொன்னேன், அந்த குடும்பத்தை சாதாரணமா எடை போட்டுறாதீங்கன்னு. இப்ப பாருங்க, உங்களையே அழிக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க.
அந்த குடும்பம் சாதாரண குடும்பம் அல்ல. முதலில் அந்த குடும்பத்தை அழித்து விட வேண்டும்.